வந்துட்டு நம்ம குன்னத்தூர் தான் வந்திருக்கோம். குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்க்குற நம்ம முனியப்பன் பட்டிக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க, பூராமே பால் தரத்துலேருந்து மேய்ச்சல் தரம் வரைக்கும் ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்திருக்காப்படி. பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தீபாவளினால சில பேர் வரல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கமெண்ட் பண்ணீங்க. நேற்றே நான் ரொம்ப பேருக்கு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அனுப்புனேன், வருவார் கண்டிப்பாக அப்படின்னு.
ஏப்பா?
அதே மாதிரி வந்துட்டாரு. என்ன ரேட்லேருந்து ஆட்டுக்குட்டிகள் இருக்கு, என்ன தரத்தில் இருக்கு, என்ன ரகத்தில் ஆட்டுக்குட்டிகள் இருக்கு பாருங்க. நிறைய பேர் லைன்ல இருக்காங்க, நம்ம அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன ரேட்லேருந்து அப்படின்னு
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
தெரிஞ்சுக்கலாம். ஆ வணக்கம் தம்பி.
ஒரு சின்ன
ஆ இன்னைக்கு
ஆ வணக்கம்ண்ணா.
அறிமுகப்படுத்திங்க, எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
ஆ, என் பேர் முனியப்பன், திண்டுக்கல் முனியப்பன். நான் திண்டுக்கல்லேருந்து வரேன்.
ஃபர்ஸ்ட் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஆ, தீபாவளி வாழ்த்துக்கள்.
உங்களை பார்க்குற அனைவருக்கும் சொல்லுங்க.
என்னை பார்க்குற அனைவருக்கும் தீபாவளி நாள் வாழ்த்துக்கள்.
ஆ ஓகே ஓகே.
மறுக்கா மறுக்கா அதையே சொல்லுங்க.
சரி,
சரி ஓகே. எல்லா அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க, விற்பனையில எப்படி போகுது?
ஆமாம், விற்பனை கொஞ்சம் நல்லா தானே போகுது தீபாவளி.
இல்ல தீபாவளி அன்னைக்கு ஆளு வர மாட்டாங்க, அதுவும் இல்லாம காலையிலே வர மழை இங்க.
ஆமாம் ஆமாம், மழைண்ணா, அதனால கொஞ்சம்.
சரி ஓகே, அப்படியே பாத்துடலாங்களா? எத்தனை ரூபாயில இருந்து இன்னைக்கு ஸ்டார்டிங் வருது?
ஆ அண்ணா, ஆயிரத்தி எழுநூறுவாயில ஸ்டார்டிங் ரேட் இருக்குண்ணா.
ஆயிரத்தி எழுநூறுல இருந்து.
ஆமாண்ணா.
ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
ஆ புள்ள தான்.
ஃபுல்லதான். அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எடுங்க குட்டிங்க.
இதை எடுங்க. குட்டி குட்டி மாதிரி கொடியாட்டு குட்டியா?
இல்லை, நாட்டு வெள்ளாடு தான்.
நாட்டு விளையாடுதான். என்ன ரேட்டுமா வருது இது?
இது ஆயிரத்தி எழுநூறுபாண்ணா.
அப்படியே கொஞ்சம் குட்டி இப்படி ஆயிரத்தி எழுநூறுவா சொல்றீங்க. எத்தனை நாளான குட்டி இருக்குது?
அண்ணா, பாஞ்சு நாள் குட்டி தாண்ணா.
பாஞ்சு நாளான குட்டி.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆயிரத்தி எழுநூறுவா சொல்றீங்க.
வீடியோ கிடைக்கிறீங்களா?
இந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம்.
இது வேணா கொடுத்துருவேண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே, அப்படியே போன் அந்த மொபைல் கொடுத்துருங்க. ஏன்னா இந்த டைம்ல நிறைய பேர் கூப்பிடுவாங்க.
இந்தாம்மா.
ரெண்டு பக்கமே பார்த்து பார்த்து சொல்லுங்க.
ஆனால் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டிண்ணா, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன். வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்தீங்கன்னா பாளையம்ண்ணா, வெள்ளிக்கிழமை ஈவினிங் விலையில் பக்கம் முத்தூர்ண்ணா. ஆமாம், சனிக்கிழமை எடுத்தீங்கன்னா பர நரிகள் பட்டிண்ணா, பழனி பக்கம் நரிகள் பட்டினா. இங்கே ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா. அப்புறம் திங்கக்கிழமை ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடுவேண்ணா குன்னத்தூர்.
சரி ஓகே, அப்படியே பார்த்துடலாமா?
ஆ பார்த்துக்கலாண்ணா. என் கான்டாக்ட் நம்பர் எடுத்து கான்டாக்ட் நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூற்றி இருபத்தெட்டுண்ணா.
கான்டாக்ட்
இன்னொரு நம்பர் இருக்குது, தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல கூட போட்டோஸ்.
கான்டாக்ட் பண்ணலாம். ஆனால் இருபது நாள் குட்டி தாண்ணா.
இருபது நாள் ஆன என்ன ரேட் வரும்?
ஆனால் இது ரெண்டு நாலாயிரத்தி ஐநூறுவா சொன்னேன்.
நாலு ஐநூறு.
ஆமாம், ரெண்டுமே பையன். ஆமாம்.
இது வந்து என்ன ரேட்டுக்கு கொடுப்பீங்க?
ஆ நாலு ரூபா கொடுத்துருவோண்ணா.
நாலாயிரம் ரூபான்னு கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. இது மூணு குட்டி சேலம் கருப்புல சேருமா?
ஆமாம், சேலம் கருப்பு.
சேலம் கருப்புல சேர்ற மூணு குட்டி, மூணுமே பால் குட்டி.
ஆமாம், பால் குட்டி.
இதுல எத்தனை பையன் எத்தனை புள்ளம்மா?
ஆனால் மூணுமே புள்ள தான்.
மூணுமே புள்ளதான்.
ஆமாம்.
கொஞ்சம் அப்படியே இப்படி திருப்ப முடியுமா?